திரைப்படம் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க
ஆஹ் ரசிகர்கள் வந்து நல்லாவே என்ஜாய் பண்றாங்க. ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய படமா வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க
ஸோ திரைப்படங்கள்ல வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து ஆஹ் காட்டும்போது எல்லாமே ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. பட் ஆனால் இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய சில நடிகர்கள் அந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்தி கைதாகிற சூழ்நிலை திரைத்துறையில் இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான முன்னணி நடிகர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவங்க எந்த மாதிரியான இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், இது வந்து கோர்ட் கைது பண்ணியிருக்காங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்து நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அது அது இப்போ போதைங்கிறது வந்து அந்த திரைத்தொழில் இல்லை, எங்கே யார் பண்ணாலும் தவறு தவறு தானே இல்லையா?
இப்போ திரைத்துறைங்கிறது வந்து ஒரு பெரிய உலகம்.
அது எப்படி சொல்லுங்க.
இப்போ நீங்கள் வந்து இது ஆல்ரெடி கேட்டது தான். சினிமாவில் நம்ம எதை காட்டுறோமோ மக்கள் அதான் மாற நம்புறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹீரோவாக காட்டுறீங்க, மாசா மாசா மாறுறான். ஒரு
இப்போ நான் என் படத்தில் என்ன காட்டணும்னா அதானே காட்ட முடியும்.
காட்டு இல்லை காட்டுறீங்க இல்லை, அடுத்த காட்டுறீங்க.
அடுத்தவங்க படத்தில் என்ன காட்டினான்னு என்கிட்ட கேட்காதீங்க, சரியா? திரைப்படம் மூலியமா இல்லை இல்லை நான் பறந்து போல இல்லை.
சினிமாங்கிறது ஒரு வேர்ல்டு. நீங்கள் புகைப்பிடிக்காதீங்க, வந்து வருது, போதை பழக்கத்தை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறோம் நாங்கள். அதை நீங்கள் சினிமாவில் சொல்லும் போது ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் திரைத்துறை சார்ந்தவங்களும் அதே பயன்படுத்துகிறாங்களே அப்படிதான் கேள்விங்க.
இப்போ இந்த படத்தில் வந்து smoking causes cancer, smoking kills யூன்னு ஒரு பாட்டு இருக்குது. ப்ளீஸ் அப்பா செத்து போகாதுன்னு அந்த பாட்டே வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் எந்த ஊரில் இருந்தோம், ஈரோட்லேருந்து வர்றோம். ஈரோட்டில் மனோஜ்னு ஒருத்தர் எந்திரிச்சு இதுக்கப்புறம் நான் சிகரெட் பிடிக்க போறலன்னு சொன்னார். இது எனக்கு திருப்தி, இது
இந்த இந்த படம் பார்த்துட்டு
மகிழ்ச்சி தான், அது மகிழ்ச்சி.
எனக்கு மகிழ்ச்சி. ஒன்று ஒன்று ரைட். நான் சிகரெட் விட்டு மூன்றரை வருஷம் ஆச்சு. நான் அடிச்சிட்டு இருக்கப்ப அந்த புத்திமதியை உலகத்துக்கு சொல்ல விரும்பல. நான் விட்டதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சேன், நம்ம இவ்வளோ நாள் அடிச்சோம், பையன் சொல்லி விட்டான் அதை நம்ம சொல்லுவோம்னு சொன்னேன். கரெக்டாக ரெண்டு ஓகே. அப்போ சிகரெட் அடிக்கிறது குற்றமா குற்றம் இல்லையாங்கிறத விட்டுருங்க. சிகரெட் அடிப்பதை பற்றி ஒரு பொது பார்வையில் குழந்தைகளுக்கு ஒரு பயம் இருக்குது, அப்பாவோட உயிர் மேலே ஒரு பயம் இருக்குது, அது அது வந்து உடலை பாதிக்குமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதுக்காக சிகரெட் பிடிப்பவர்கள் மீது நான் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணல. இந்த படத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இது ஒன்று. இப்போ ரெண்டாவது அதோட முக்கியமான விஷயம், இந்த படத்தை நீங்கள் பார்க்கலங்கிறனால தான் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பேசுறது நிறைய விஷயங்கள் இல்லை, நிறைய டைம் இருந்திருக்காது உங்களுக்கு.
இல்லை பார்த்துக்க பார்க்க
பார்த்துருந்தா நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தவங்களாம் உங்களுக்கு பின்னாடி நின்றுருக்காங்க. அப்படியே கேமரா திருப்பினீங்கன்னா இல்லை இல்லை ஒரு இல்லை நான் பேசி முடிச்சுக்கிறேனே, பின்னாடி ஒரு இரநூறு பேர் படம் பார்த்தவங்க நின்றுருக்காங்க.
அது ரிவ்யூ எடுத்துக்கிறேன்.
இந்த படத்தில் என்ன நடந்துச்சு நான் நினைக்கிறேன்னா, இப்போ நான் வந்தேன், ஒரு அம்மா சொன்னாங்க, சார் நாளைக்கு நான் என் பையனை குழந்தைய கூப்பிட்டு ரோட் ட்ரிப் போகணும்னு தோணுதுன்னு. இன்னொரு அம்மா ஈரோட்டில் சொ இன்னொருத்தர் ஈரோட்டில் சொன்னார், இப்போதான் சார் என் பையன் சொல்கிற ப்ளீஸும் சாரியும் என் காது கேட்க ஆரம்பிச்சுன்னு சொல்லி. இப்போ இப்போ என்ன நான் என் படத்தினால் என்ன நடந்ததுங்கிறத பார்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அதை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ பறந்து போ படம்ங்கிறது வாழ்க்கையை கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, இந்த வாழ்க்கையினுடைய சிக்கல்களிலிருந்து விடுபட்டு உங்க மன அடைச்சல்களிலிருந்து விடுபட்டு கொஞ்ச நேரம் பறங்க. இஎம்ஐ பிரச்சனை இருக்க தான் செய்யும், ஸ்கூல்ல பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், கடன் இருக்க தான் செய்யும். அதை விட்டுட்டு அது அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எவ்ரி டே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவே வாழ்க்கையா இருந்தால் நம்மளே அசதி ஆயிடுவோம். இப்போ நீங்களே கால் உங்களுக்கு புரியுது, நீங்க காலையிலேருந்து சுத்திட்டு இப்போ இங்கே வந்திருக்கீங்க, அந்த மொத்த டென்ஷன்ல பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படிதான் இருக்க முடியும் இல்லையா?
டென்ஷன் ஆகாத, ரிலாக்ஸா இருங்க.
இல்ல இல்ல ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் நான் பேசி முடிச்சுக்கிறேன். நீங்க ஒரு கேள்வி, ரெண்டு பேர் கேள்வி, நான் பதில் சொல்லணும்ல. பிரஸ் மீட்னா நான் பதில் சொல்றதா இல்லையா? அப்படி இல்லையா? கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு என்னோட பதில் பெருசா இருக்கலாம்ல, இருக்கக்கூடாதா?
சொல்லல, ரைட். இப்போ இப்போ நீங்களும் காலையில் நடந்து சொல்லி நாங்களும் காலையில் நடந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கோம், எதுக்காக ப்ரெஸ் மீட் கூப்பிட்டுருக்கோம்னா, பறந்து போங்கிற படம் நல்லா ஓடுது, மக்கள் அதை ரசிக்கிறாங்க. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா அது இன்னும் நாலு பேர்ட்ட போய் சேரும். இது இல்லை, நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. இதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த பிரஸ் மீட்டினுடைய நோக்கம் எங்களுக்கு அது.
இல்லை, நான் அதுதான் வந்திருக்கேன்.
உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, என்ன ஒரு சமூக பொறுப்பாளியாகவும் இதுவா நீங்க கேட்குறீங்க. ஆனா அதுக்கான ஒரு இடம் இருக்கு. இது நான் அதுக்கு இப்போ நான் வந்திருக்கிறது வந்து, நான் ஒரு படம் எடுத்திருக்கேன், தேட்டருக்கு கொண்டு வந்திருக்கேன். அந்த தேட்டரில் ப்ரொமோட் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன், ரைட்டா? இதான் என்னுடைய வேலை. உங்களுடைய வேலை கேள்வி கேட்பது. நான் இப்போ உங்களோட உங்களோட பணிவன்போடு கேட்கறது என்னன்னா, இந்த படத்தினுடைய மகிழ்ச்சியை கொண்டாடத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் இந்த படத்துக்குள்ளேயே இருக்கு. தனிப்பட்ட நபர்கள் மீது பேசுவதற்கான பிரஸ் மீட் இது இல்லை, இல்லையா? ஒரு அப்புறம் ஒரு நீங்க டபால் ஒன்று கேட்குறீங்க, அதை பத்தி நான் யோசிக்க கூட இல்லை, இல்லையா? நீங்க நீங்க என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க இதை பத்தி ஒப்பீனியன் சொல்லுங்கன்னு கேட்டால் எப்படி நான் டக்குன்னு சொல்ல முடியும்? உங்களுக்கு பதில் வேணும், நீங்க நினைக்கிற பதில் நான் சொல்ல நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அதுவே இல்ல இல்ல நீங்க அப்படிதான் புஷ் பண்றீங்க. நீங்க நினைக்கிற ஒரு பதில் சரி, ஓகே.
நானும் ஒரு சினிமா உடை போட்டிருந்தேன்னா எனக்கு அப்புறம் வரக்கூடிய
இல்ல நான் எந்த நான் இல்ல இல்ல ஒரு செகண்ட், நான் பேசுறது புரியலையா உங்களுக்கு?
ஆனால் இல்லை, ஒரு நிமிஷம். ஆனால் அண்ணா அல்ல, ஒரு நிமிஷம் சார். நாங்கள் உள்ளே வந்து மக்களை பார்த்து பேசியிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, வெளியில வந்து வாங்க, நிறைய கேள்விகள் இருக்குன்னு கேட்டாங்க. நாங்கள் இங்கே வந்தது பறந்து போக பற்றி நீங்கள் கேட்க போறீங்கன்னு நினச்சோம். நீங்கள் வந்து அவர் ஏன் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, சொல்ல கேளுங்க, எங்க நம்ம படத்தை பத்தி பேசலையே அவருன்றது தான் எங்களோட வருத்தம், வேற ஒண்ணுமே இல்லை.
சார், இந்த படத்துல ஆக்ட் பண்ற குழந்தை இந்த படத்துல ஆக்ட் பண்ற குழந்தை நட்சத்திரம் ரொம்ப நல்லா
ஆ ப- படம் கொஸ்டின்.
அதான் நீங்க கேட்கவே இல்லை அவனை பத்தி எதுவுமே
பண்ணிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. ஸோ அவரை இயக்கிறதுல
இல்ல. அங்க சார் அவன் கேள்வி கேட்டிருக்காரு.
சார் அவரு
நான் பேசவே எனக்கு யோசிக்கிறேன்.
சரி சார்,
சார் அந்த குழந்தை நட்சத்திரத்தை வச்சு இயக்கிறதுல சவால்கள் இருந்ததா? அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு படத்துல அவரை?
ஓகே, இவர் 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 பேர் வந்து மித்துல் ரயன். கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படத்தினுடைய ரியல் கதாநாயகர் இவர் தான். இவர் பண்றதுக்கு ரியாக்ட் பண்றவர் தான் இவர்.
நீ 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 என்னெல்லாம் கத்துக்கிட்டேன்னு சொல்லு, இந்த படம் மூலியமா என்னெல்லாம் கத்துக்கிட்டேன்?
சத்தமா
படத்துக்காக நான் வேவ்போர்டு, ஸ்விம்மிங், ஃபுட்பால், ரன்னிங் இந்த நாலுமே படத்துக்காக நான்.
கத்துக்கிட்டா நான் நடிப்பை கத்துக்கல, அது வந்து இயல்பா வந்துருச்சு. இதெல்லாம் கத்துக்கிட்டா எக்ஸ்ட்ரானரி டேலண்ட், ரொம்ப ஹம்பிளா இருக்கக்கூடிய ஒரு பையன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு இவனுடைய நடிப்பு, இந்த இவனுக்கு வரக்கூடிய மரியாதை இன்னும் கொஞ்ச நாட்கள் ரொம்ப வரும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆனா இந்த படத்துல நீங்க நா முத்துக்குமார் வந்து இழந்துட்டு வருத்த வருத்தப்பட்டீங்களா?
சார், அவரை நடிக்க வைக்கிறதுல ஏதாவது சிரத்தை எடுத்துக்கிட்டீங்களா?
சார், நா முத்துக்குமார் பேரன்புலேயே எழுதலை சார், இல்லையா? நா முத்துக்குமார் இல்லைங்கிற வருத்தம் வாழ்க்கை முழுக்க இருக்கு. ஒவ்வொரு படத்துலையும் நா முத்துக்குமார் எழுத முடியாதுன்னு எனக்கு தெரியும், இல்லையா? கரெக்ட். நா முத்துக்குமார் பாடலாசிரியங்கிறத தாண்டி, கவிஞருங்கிறத தாண்டி என் வாழ்க்கையில நெருக்கமான நண்பர். நான் திரைத்துறைக்கு வருவதற்கு என்னுடைய கதவுகளை திறந்து வைத்த மனிதர் அவர். அவர் இல்லைங்கிற அந்த வெற்றிடம் என்னைக்குமே இருக்கும். அது பாட்டு எழுதினாலும் சரி, பாட்டு எழுதினாலும் சரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.